என் உயிரினும் மேலாக விளங்கக்கூடிய தாய்மொழி முதற்கண் வணங்கி அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது பனிரெண்டாம் வகுப்பில் வரக்கூடிய இயல் இரண்டில் இருக்கக்கூடிய இலக்கணம் நால்வகை பொருத்தங்கள். அந்த நால்வகை பொருத்தங்கள் என்று சொல்லப்படக்கூடியது ஒரு மொழியின் வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கின்றன. மொழியின் வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கக்கூடியது என்னன்னு பார்த்தோம்னா நம் மொழிதான். அந்த மொழியில் இருக்கக்கூடிய கால மாற்றத்தை நாம் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். எந்த ஒரு மொழி கால மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அந்த மொழியால் வாழ முடியாது. அதற்கு நம்ம மொழி என்று சொல்லப்படக்கூடியது கால மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு தான் இன்று பல பல வரி வடிவங்கள் இன்றைக்கு மாட்டிக்கொண்டு வந்திருக்கின்றன. சொல் அமைப்பில், சொற்றொடரில், சொற்பொருள் அமைப்பில் எல்லாவற்றிலும் மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கின்றன. அந்த மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடியதை ஏற்றுக்கொண்டது நம்ம மொழி ஒன்றும் விதிவிலக்கல்ல. ஏற்றுக்கொண்டால்தான் நம் மொழி என்று சொல்லப்படக்கூடியது வாழும் நேரிடம். அப்படியாப்பட்ட அந்த நால்வகை பொருத்தங்கள் என்று சொல்லப்படக்கூடியது பார்த்தோம்னா திணை, பால், எண், இடம். இந்த நாலும் தான் நால்வகை பொருத்தங்கள் என்று சொல்றோம். ஒரு மொழியின் வளர்ச்சிக்கு காரணமாக இலக்கணத்தினுடைய தேவையும் மொழியின் வளர்ச்சியும் ஒன்று கொண்டு தொடர்புடையதுதான். அப்ப நால்வகை பொருத்தங்களில் காரணமாக இருக்கக்கூடியது பார்த்தோம்னா திணை, பால், எண், இடம். இந்த நாலும் தான் நால்வகை பொருத்தங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இதில் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்னா திணை. இந்த திணை என்று சொல்லப்படக்கூடியது பார்த்தோம்னா ஒவ்வொருத்தர் இப்போ இந்த நான்கு திணை, பால், எண், இடம் என்று சொல்லப்படக்கூடியதில் திணை என்று சொல்லப்படக்கூடியது உயர்திணை, அஃறிணை என்று நம்ம பிரிக்கலாம். இப்போ எழுவாயை வைத்துக்கொண்டே பால், எண், இடத்தை நம்மளாலையும் கண்டுகொள்ள முடியும். இப்போ பாருங்க, முருகன் நூலகம் சென்றான் அப்படின்னு இருக்குங்க. இப்போ முருகன் என்று சொல்லப்படக்கூடியவன் உயர்திணை, பால் என்று சொல்லப்படக்கூடியது ஆண்பால், எண் இடம் என்று சொல்லப்படும் எங்கே போயிருக்கான்னு பார்த்தோம்னா நூலகம் சென்றிருக்கின்றான். அப்போ எழுவாயை வைத்துக்கொண்டே அந்த திணை என்று சொல்லப்படக்கூடியதை நம்மளாலையும் கண்டு கொள்ள முடியும். அந்த திணை என்று சொல்லப்படக்கூடியதை பார்த்தோம்னா இன்னைக்கு உலக மொழிகளை பார்த்தோம்னா எல்லாமே பெயர்ச்சொற்கள் தான் அதிகமாக இருக்கின்றன. அந்த பெயர்ச்சொற்களை பார்த்தோம்னா இரண்டாக பிரிக்கின்றோம். ஒன்று உயர்திணை பெயர்ச்சொற்கள், இன்னொன்று அஃறிணை பெயர்ச்சொற்கள் என்று. அந்த உயர்திணை பெயர்ச்சொற்கள் என்று சொல்லப்படக்கூடியது பார்த்தோம்னா அந்த பொதுவாக திணை என்று சொல்லப்படக்கூடிய எதன் அடிப்படையில் பிரிக்கப்படுகின்றது அப்படின்னு பார்த்தோம்னா பொருள் குறிப்பு அடிப்படையில் பிரிக்கப்படுகின்றன.
எதன் அடிப்படையில் பிரிக்கப்படுகின்றன அப்படின்னு பார்த்தோம்னா திணையின் பாகுபாடுன்னு சொல்லப்படக்கூடியது பொருள் குறிப்பு அடிப்படையில் பிரிக்கப்படுகின்றன. வேறு எந்த மொழிகளும் இல்லாத ஒரு சிறப்புன்னு பார்த்தோம்னா நம்ம மொழிக்கு மட்டும்தான் இருக்கின்றன. உலக மொழிகளை அதிக மொழிகளை பேச்சு சொற்களை பார்த்தோம்னா பேச்சு சொற்களை தான் அதிகமாக இருக்கக்கூடும். அந்த பெயர் சொற்களை பார்த்தோம்னா இரண்டாக பிரிக்கின்றோம். ஒன்று திணை, உயர்திணை, உயர்திணை பெயர்ச்சொல், அகிரிணை பெயர்ச்சொல் என்று பிரிக்கின்றோம். அந்த உயர்திணை என்று சொல்லப்படக்கூடியது என்ன, அகிரிணை என்று பெயர் சொல்லப்படக்கூடியது என்ன அப்படின்றத பற்றி தொல்காப்பியர் கூற ஒரு கூற்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உயர்திணை என்மனார் மக்கட் சுட்டே அகிரிணை என்மனார் அவரள பிறவே. இதுல மக்கள் என்று சொல்லப்படக்கூடியது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா உயர்திணையை குறிக்க குறிக்கின்றன. அப்ப மக்கள் மட்டும்தான் உயர்திணை சார்ந்தது என்றும், ஏனையது உயிர் இருந்தாலும் உயிர் இல்லை என்று சொல்லப்பட்டாலும் அது அகிரிணை சார்ந்தது என்பதனை தொல்காப்பியர் அவர் திணையின் பாகுபாடு வாயிலாக கூறி செல்கிறார். அப்ப திணையின் பாகுபாடு என்று சொல்லப்படக்கூடியது எதன் அடிப்படையில் பிரிக்கப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா பொருள் குறிப்பு அடிப்படையில் பிரிக்கப்படுகின்றன. உயர்திணை என்மனார் மக்கள் சுட்டே அகிரிணை என்மனார் அவரள பிறவே. மக்களை மட்டும்தான் உயர்திணையில் குறிக்கும், பாக்கி உயிர் இருந்தாலும் உயிர் இல்லை என்று சொல்லப்பட்டாலும் அது அகிரிணை மட்டும்தான் சாரும் என்று சொல்லுகின்றார். அடுத்து பார்த்தோம்னா வினாச்சொற்களை வைத்துக்கொண்டே நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தோம்னா வினைமுற்றை கண்டுகொள்ள முடியும். இப்ப பாருங்க, அங்கே நடப்பது யார், அங்கே நடப்பது எது. இப்ப இதில் பாருங்க, எது உயர்திணை எது அகிரிணை என்று நம்மளாலையும் சொல்ல முடியும். அப்ப ஈட்டில் முடியக்கூடிய வினாச்சொற்களை வைத்துக்கொண்டே ஒரு வினைமுற்றை நம்மளால கண்டு கொள்ள முடியும். இப்ப அங்கே நடப்பது யார், அங்கே நடப்பது எது என்று சொல்லப்படக்கூடிய கூற்றுல பார்த்தோம்னா அங்கே யார் என்று சொல்லப்படக்கூடியது உயர்திணையை குறிக்கின்றன, எது என்று சொல்லப்படக்கூடிய பார்த்தோம்னா அகிரிணையை குறிக்கின்றன. அப்ப இருதிணைக்கு பொதுவாக வரக்கூடிய பெயர்களும் இருக்கின்றன. அப்ப எதனை வைத்து கண்டு கொள்ள முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா ஈட்டில் முடியக்கூடிய வினைமுற்றை வைத்து கண்டு கொள்ள முடியும். இப்ப பாருங்க, கதிரவன், குழந்தை. இப்ப இரண்டுமே பார்த்தோம்னா பொதுவான பெயர், உயர்திணைக்கு வரக்கூடியது தான் அகிரிணைக்கு வரக்கூடியது தான். இப்ப பாருங்க, குழந்தை சிரித்தான் அப்படின்னு சொல்லப்பட்டால் உயர்திணை, குழந்தை சிரித்தது அப்படின்னு பார்த்தோம்னா அகிரிணை. அதே போல கதிரவன் சிரித்தான் உயர்திணை, கதிரவன் சிரித்தது அப்படின்னு பார்த்தோம்னா அகிரிணை. அப்ப ஈற்றில் முடியக்கூடிய வினாச்சொற்களை வைத்துக்கொண்டும் வினைமுற்றை வைத்துக்கொண்டும் நம்மளால அவை எந்த திணையை சார்ந்தது என்று நம்மளால கூற முடியும். அடுத்ததாக பால் பாகுபாடு. திணை பாகுபாடுன்னு சொல்லப்படக்கூடியது பொருள் குறிப்பு அடிப்படையில் பிரிக்கப்படுகின்றன. பால் பாகுபாடுன்னு சொல்லப்படக்கூடியது இலக்கண குறிப்பு அடிப்படையில் பிரிக்கப்படுகின்றன. இப்போ பார்த்தோம்னா பலர்பால் என்று சொல்லப்படக்கூடியது பார்த்தோம்னா உங்களுக்கே தெரியும். இப்போ மொத்த பால்கள் ஐந்து இருக்கு இல்லையா, அதில் பாருங்க, அன், அல், அர், அது, அன்.
என்று சொல்லக்கூடிய ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பாலுக்கு வரக்கூடிய ஈட்டில் முடியக்கூடிய விகுதிகள். இப்போ இதில் பார்த்தோம்னா பழந்தமிழ் இலக்கியங்கள் பார்த்தோம்னா பலர்பாலை குறிப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட விகுதின்னு பார்த்தோம்னா கல் அரு என்று சொல்லப்படக்கூடியது தான். அரு என்று சொல்லப்படக்கூடியது பழந்தமிழ் இலக்கியங்களை பார்த்தோம்னா பலர்பாலை குறித்து வந்தது. இது என்ன பண்ணு பார்த்தோம்னா உயர்வு கருதி ஒருமையும் குறிக்கலாயிட்டு. இப்போ பாருங்க, மாணவர் வந்தனர், ஆசிரியர் வந்தார். அப்போ இதில் முடியக்கூடிய அர்ரை பார்த்தோம்னா அந்த பழந்தமிழ் இலக்கியங்களை பார்த்தோம்னா அரு என்று சொல்லப்படக்கூடியது பன்மையை மட்டும்தான் குறித்தது குறித்தது. உயர்வு கரு கருத்து என்ன பார்த்தோம்னா ஆசிரியர் வந்தார் என்று சொல்லப்படக்கூடியதை ஒருமையை குறிக்கலாயிட்டு. இப்போ நாளடைவில் பார்த்தோம்னா அந்த உயர்திணையில பன்மை விகுதியை குறிப்பதற்கு வரக்கூடிய சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கல் என்று சொல்லப்படக்கூடிய சொல். இப்போ பாருங்க, மாணவர் வந்தனர் என்று சொல்லப்படக்கூடியது பார்த்தோம்னா ஒருமையை குறிக்கிட்டு அவர் வந்தார் ஒருமை. அதே பார்த்தோம்னா அவர்கள் வந்தார்கள். அப்ப இதுல பாருங்க, மாணவர் வந்தனர் சொல்லப்படக்கூடியது ஒருமை, அவர்கள் வந்தார்கள் என்று பார்த்தோம்னா அந்த கல்லுன்னு சொல்லப்படக்கூடியது தற்காலங்களில் பன்மை விகுதியை குறிப்பதற்காக பயன்படுத்தப்படுகின்றன. பழந்தமிழ் இலக்கியங்களில் அரு என்று சொல்லப்படக்கூடியது பன்மையை குறித்தது, உயர்வு கருதி ஒருமையும் குறிக்கலாயிற்று. தற்காலத்தில் உய உயர்திணையில பன்மை விகுதியை குறிப்பதற்காக பயன்படுத்தப்படக்கூடிய சொல் என்னென்னு பார்த்தோம்னா கல் என்று சொல்லப்படக்கூடிய சொல். இதுலையும் பார்த்தோம்னா இருதிணைக்கு பொதுவாக வரக்கூடிய பெயர்களையும் ஈட்டில் முடியக்கூடிய அந்த பாலை வைத்துக்கொண்டு விகுதியை கொண்டு வைத்து நம்மளால எந்த பால் என்று சொல்ல முடியும். இப்போ பாருங்க, தங்கமணி என்று சொல்லப்படக்கூடியது இருதிணைக்கு பொதுவாக உள்ள பெயர். இப்போ பாருங்க, தங்கமணி வந்தான் அப்படின்னு சொல்ல பார்த்தோம்னா ஆண்பாலை குறிக்கின்றன. தங்கமணி வந்தாள் என்று பார்த்தோம்னா ஈட்டில் முடியக்கூடிய வினைமுட்டை வைத்துக்கொண்டே அது எத்தனைக்கு உரியது, எந்த பாலுக்கு உரியதுன்னு நம்மளாலையும் சொல்ல முடியும். அதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா பால் காட்டு மிகுதிகள் இல்லாமலேயே நம்ம என்ன பார்த்தோம்னா உயர்திணையில எந்த பால் என்று நம்மளாலையும் சொல்ல முடியும். இப்போ பாருங்க, தம்பி, தங்கை, பாருங்க இப்ப அம்மா, அப்பா. அம்மா என்பது பெண்பாலையும் அப்பா என்பது ஆண்பாலையும் குறிக்கின்றன. அப்ப இதுல பால் காட்டு மிகுதிகள் இல்லாமலேயே என்னன்னு பண்ணோம்னா எந்த பாலை குறிக்கிறது நம்மளாலையும் சொல்ல முடியும். அப்ப இருதிணைக்கு பொதுவாக வரக்கூடிய பெயர்களை பார்த்தோம்னா ஈட்டில் முடியக்கூடிய வினைமுற்றை வைத்துக்கொண்டே எந்த பால் என்று நம்மளாலையும் சொல்ல முடியும். பழந்தமிழ் இலக்கியங்களில் பலர்பாலை குறிப்பதற்கு அரு பயன்படுத்தப்பட்டது. உயர்வு கருத்து என்ன பார்த்தோம் சில இடங்களில் ஒருமையை குறிக்கலாயிட்டு. தற்காலத்தில் உயர்திணையில பன்மை விகுதியை குறிப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கல் என்று சொல்லப்படக்கூடியது. ஆனால் உயர்திணையில் மட்டும்தான் பால் காட்டு மிகுதிகள் என்பது ஒன்று உண்டு.
அகிரிணையில பால்காட்டு மிகுதிகள் என்பது ஒன்று கிடையாது. அப்ப எதனை வைத்து கண்டுகொள்ள முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா ஈட்டில் முடியக்கூடிய ஒன்றன்பால் பலவின்பால் வைத்துக்கொண்டே ஒருமை பன்மை வேறுபாடுகள் நமக்கு கண்டுகொள்ள முடியும். இப்ப பாருங்க, காளை உழுதது, பசு பால் தந்தது. அப்ப காளை உழுதது அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றன் பால், பசு பால் தந்தது என்னன்னு பார்த்தோம்னா ஒன்றன் பாலை குறிக்கிறது. தற்காலங்களில் பார்த்தோம்னா எழுவாயிலேயே ஆண் பெண் வேறுபாடு அறிய முடியும். ஆண் குரங்கு வந்தது, பெண் குரங்கு வந்தது என்று சொல்லப்படக்கூடியது தற்காலத்தில் நாம பயன்பாட்டில் இருந்து கொண்டே இருக்கின்றன. அப்ப திணையாக இருக்கட்டும் பாலாக இருக்கட்டும் மொழியினுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கின்றன. அடுத்து எண். அப்ப எண் பாகுபாடு சொல்லப்படக்கூடியது பார்த்தோம்னா உயர்திணையில பன்மை விகுதியை குறிப்பதற்கு மட்டும்தான் கல் விகுதி வரும். அகிரிணையில பன்மை விகுதியை குறிப்பதற்கு கல் விகுதி என்று சொல்லப்படுவது வரக்கூடாது. அதில் வரக்கூடிய ஒருமை பன்மை வைத்து கொண்டு தான் நம்மளால உணர்ந்து கொள்ள முடியும். இப்போ பாருங்க, இரண்டு மனிதர்கள் இரண்டு மனிதர்கள். அப்ப உயர்திணையில பன்மை விகுதியை குறிப்பதற்கு உயர்திணையில மட்டும் பார்த்தோம்னா கல் விகுதி சேர்த்துக்கிறோம், இரண்டு மனிதர்கள் போடலாம். ஆனா அகிரிணையில இதே பார்த்தோம்னா பத்து தேங்காய் கொடுன்னு தான் கேட்கணும். அங்க போய் நின்றுக்கிட்டு பத்து தேங்காய்கள் கொடுங்கன்னு யாரும் கேட்க போறதில்லை. நம்மளை ப-, கேட்குறவன் நம்மள ஒரு மாதிரியா பார்ப்பான். உயர்திணைக்கு மட்டும்தான் பன்மை விகுதி குறிப்பதற்கு கல்விகுதி பயன்படுத்தணும் ஒழிய அகிரிணையில பன்மை விகுதியை குறிப்பதற்கு கல்விகுதி என்று சொல்லப்படக்கூடியது வரக்கூடாது. அப்போ பத்து தேங்காய் தான் கேட்கணும், எத்தனை எண்ணிக்கை இருந்தாலும். இப்போ பாருங்க, ஒரு மரம் வீழ்ந்தது, பத்து மரம் வீழ்ந்தது. இதில் வரக்கூடிய ஒருமை பன்மை வைத்து கொண்டு தான் நம்மளாலையும் அது எண்ணிக்கையில நம்மளுக்கு வேறுபாடு தெரியும். அடுத்து பார்த்தோம்னா ஒவ்வொரு ஒவ்வொரு என்று சொல்லக்கூடியது பார்த்தோம்னா ஒருமையா பன்மையா அப்படின்னு பார்த்தோம்னா ஒருமை ஒவ்வொரு என்று சொல்லப்படக்கூடியது ஒருமை மட்டுமே. ஒவ்வொரு வீட்டிலும் நூலகம் உள்ளது அப்படின்னு தான் எழுதணுமே ஒழிய ஒவ்வொரு வீடுகளிலும் நூலகம் உள்ளது என்று எழுதுதல் கூடாது, அது மரபு கிடையாது. அப்ப உயர்திணையில பன்மை விகுதியை குறிப்பதற்கு மட்டும்தான் நாம கல்விகுதியை பயன்படுத்த வேண்டும். அகிரிணைக்கு கல்விகுதி என்பது ஒன்று வரக்கூடாது. அகிரிணையை பார்த்தோம்னா அதில் இருக்கக்கூடிய எழுவாயை வைத்துக்கொண்டே ஒருமை பன்மை வேறுபாடு நம்மளால அறிந்து கொள்ள முடியும். ஒரு மரம் வீழ்ந்தது, பத்து மரம் வீழ்ந்ததுன்னு பார்த்தோம்னா எழுவாயில் இருக்கக்கூடிய ஒருமை பன்மை வைத்துக்கொண்டு தான் நம்மளால எண்ணிக்கையை அடையாளம் காண முடியும். அடுத்து பார்த்தோம்னா ஒவ்வொரு என்று சொல்லப்படக்கூடியது ஒருமையை குறிக்கிறதா பன்மையை குறிக்கிறதான்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு என்று சொல்லப்படக்கூடியது ஒருமைக்கு மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலும் நூலகம் உள்ளதுதான் எழுத சொல்ல ஒழிய ஒவ்வொரு வீடுகளிலும் நூலகங்கள் உள்ளது என்று நம்ம சொல்லுதல் கூடாது. அப்போ ஒவ்வொரு என்று சொல்லப்படக்கூடிய எதனை குறிக்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒருமையைத்தான் குறிக்க பயன்படுகின்றன. இடப்பாகுபாடு.
இடம் என்று சொல்லக்கூடியது மூன்றாக பிரிக்கின்றோம். ஒன்று தன்மை, முன்னிலை, படர்க்கை என்று சொல்கிறோம். அப்போ இதுலையும் பார்த்தோம்னா தன்மை முன்னிலையில் பார்த்தோம்னா ஆண்பால் பெண்பால் வேறுபாடு இதுலையும் பார்க்க முடியாது. இதில் இருக்கக்கூடிய ஒருமை பன்மை வேறுபாடு மட்டும்தான் நமக்கு கண்டுகொள்ள முடியும். இப்போ பாருங்கள், நான் புத்தகம் கொடுத்தேன் என்பதில் பார்த்தோம்னா நான் புத்தகம் கொடுத்தேன்னு சொல்லப்படுறதை பார்த்தோம்னா அங்கே ஆண்பாலும் தெரியலை பெண்பாலும் தெரியலை, பேசினவர் யாரோ என்பது தெரிகின்றன. அப்போ ஒருமை பன்மை வேறுபாடு காட்டுமே ஒழிய தன்மை பன்மையில் பால் காட்டு மீது சொல்லப்படக்கூடியது ஆண்பாலா பெண்பாலா என்று நம்மளால் சொல்லுதல் முடியாது. அப்போ அதை அது இடம்னு சொல்லப்படக்கூடியதை பார்த்தோம்னா மொத்தம் இரண்டாக பிரிக்கின்றோம். ஒன்று உளப்பாட்டு தன்மை பன்மை, இன்னொன்று உளப்படுத்தா தன்மை பன்மை என்று இரண்டாக பிரிக்கின்றோம். அப்போ உளப்பாட்டு தன்மை என்று சொல்லப்படக்கூடியது தன்மையில் இருக்கக்கூடிய நான் முன்னிலையில் இருக்கக்கூடிய சேர்த்து பேசினால் அதுக்கு பேர் அதுக்கு பேர் பார்த்தோம்னா உளப்பாட்டு தன்மை பன்மை வினைமுற்று. தன்மையில் இருக்கக்கூடிய நான் முன்னிலை இருக்கிறவரை விட்டு விட்டு த பன்மையிலே நானே பேசிக்கொள்வது பார்த்தோம்னா உளப்படுத்தா தன்மை பன்மை வினைமுற்று. இப்போ நாங்கள் முயற்சி செய்வோம், நாம் முயற்சி செய்வோம்னு பார்த்தோம்னா நாம் முயற்சி செய்வோம் என்கிறத பார்த்தோம்னா தன்மையில் இருக்கக்கூடிய நான் முன்னிலையில் இருக்கக்கூடிய சேர்த்து பேசுதல். நாங்கள் முயற்சி செய்வோம் அப்படின்னு பார்த்தோம்னா தன்மையில் இருக்கக்கூடிய நான் முன்னிலை விட்டு விட்டு நானே பன்மையில் பேசிக்கொள்ளுதல். அப்போ இரண்டு வகைப்படும். இடம் என்று சொல்லப்படக்கூடியது உளப்பாட்டு தன்மை பன்மை, உளப்படுத்தா தன்மை என்று சொல்லப்படக்கூடிய இரண்டு வகையாக பார்க்கப்படுகின்றன. அப்போ காலத்திற்கு ஏற்ப பழையதை தவிர்த்தும் புதியதை ஏற்றுக்கொண்டும் தான் நம்ம நல்லா வாழ்ந்து வருகிறோம். அதே போல் இதுக்கு மொழின்னு சொல்லப்படக்கூடியது விதிவிலக்கல்ல. இலக்கணங்களும் இலக்கண கூறுகளும் அந்த புதியதை ஏற்றுக்கொண்டு தான் அந்த கால ஓட்டங்களில் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அவ்வாறு ஓடிக்கொண்டிருந்தால்தான் அந்த மொழின்னு சொல்லப்படக்கூடியது வளர்ச்சி பெறும். இதனுடைய தொடர்புடைய செய்திகளை அடுத்த காணொலி வாயிலாக கண்டுகளிப்போம். நன்றி, வணக்கம்.